ஏய் என்னடா எங்கடா அடிக்கிற?
ஆச்சு விட்டம் பாரு. I'm Prabhudeva.
என்ன தேவா
A Prabhudeva.
நாட்டா நாட்டடா?
வேணாமா, நீ ஆடினா சரி இது உள்ள போடுவோம். ஆள் பாக்குற
என்ன டே டாபுறேன்,
தேவடியா எப்பயா டாபன்னு சொல்றா.
எனக்கு போர் அடிக்குது.
போர் அடினா கந்தல் தண்ணி எடு, இல்ல கொயல எடு, வேற என்ன?
அது இல்ல அது இல்லடா, அரண்மனைக்குள்ளவே இருக்கிறேன்னா அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ஆ
யாருன்னா வச்சு செய்யணும்ல.
ஓ, யாரா வச்சு செய்யணும்.
ஆமா.
நீ வச்சு செய்யாத ஆளே கிடையாது.
ஆ
மன்னர் வச்சு செஞ்சிட்ட, தளபதி வச்சு செஞ்சிட்ட, அது ஆ இளவரசமாக்குறாங்க.
எங்க இருக்கா அவளை போய் என்ன பண்ணுவ?
நந்தவனம் பாய்க்குது. ஏமா எல்லாத்துக்கும் எள்ளு உண்ட. ஆ பார்க்கலாம் ஒரு கைய.
நந்தவனத்துலயா?
அது ஓ போலாம் கமான்.
ஆ ஆனா இந்த ஒரு இது நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றேன்.
இது கைவுறு டான்ஸ்.
இது கழுவுறது ஏதோ எச்ச போட்டு அடிச்சு என்னது அது?
அப்ப புது மாடல். இது சீட்டாரத்தை அங்க தட்டி இங்கிருந்து விடுவேன். நாளே வேற லெவலு. அப்பா ஒன்று ஒன்று கேட்கணும், இந்த ட்ரெஸ் எதுக்கு போடுறது?
என்னடா? ஏ மானத்துக்கு தான் துணியே கட்டுறோம்.
மோ மானத்துக்கெல்லாம் பெருசான வேணுமா?
அது வானண்டா, மானம் இல்ல.
அப்ப இது
இது அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
ஓ யாருக்கும் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியல.
ஆமா
ஆமா ஆமா எல்லாம் மச்சிங்குது.
தெரிதான் நடக்குதுண்ணா.
சூப்பர் ட்ரெஸ்ஸு அவன் தான் தயார் பண்றான்னு தெரியல, எப்படி தான் நெய்கிறானுங்கன்னே தெரியல. ஆ ஆ விடு.
சரி வீடு. ஏண்டா டாபர் இல்ல, டாபர் சொல்லவே இல்லை நான்.
அது என்ன விதவியா?
என்ன வார்த்தை பேசுற?
அம்மா எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குதாம்மா. பாவாடை வெள்ளை, புடவை வெள்ளை, ஜாக்கெட்டு வெள்ளை, பூ வெள்ளை, எல்லாம் வெள்ளை.
ஏ
ஏ இல்ல
சிரிச்சு கிடப்பு நீ ஒரு பெரிய மனுஷன், என்னடா அந்த பொம்மை அப்படி கேக்குறேன்னு கேட்கல.
அவர் அதுக்கு சிரிக்கல, பின்னாடி பார்த்து சிரிக்கிறாரு.
வேற
இல்ல அப்படி வந்து நிக்குதேன்னு.
அது என்னன்னு தெரியும், அதுவும் ஆகுதுடா.
என்ன பண்றது, சவாரி செஞ்சா சூப்பரா இருக்கும். அது அங்க நடக்குது விடு.
சரி அவ போறா.
ஆ
அது ஏங்க ஏங்க ஐஸ்கிரீம் கடைக்கார ஒரு கோன் ஐஸ் எடுத்துன்னு வாப்பா.
முறியாப்பா, ஏம்பா முடுற, எங்க அம்மா வந்துக்கிறாங்க நேற்று முறியாப்பா, நீ தந்தே வைப்பா. எங்க அம்மா பெரிய வந்து
ஏப்பா அந்த ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வாங்க.
ஆமா தப்பி கிடப்பாங்க.
ஏ
ஐசுமா.
ஏ ரொம்ப நேரமா கேட்டிருக்கேன் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆமாப்பா ஒன்று தூக்கி ஓடியாப்பா, குடு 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 ஓடியா.
கோன் கோன் எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆமா ஆமா அப்படியே வச்சு போடுவோம்.
ஏய் நீ சொன்னா அது ஒரு காமெடி நினைச்சுக்க போறாரா?
அப்படியா? இல்லை இல்லை தந்துட்டாரு, மூணு நாள் தந்துட்டாரு.
கோன் கோன் மீன்.
ஆமா கோன்னு நீட்டா இருக்கும் பாரு. ஆ அது ஆ சரி சரி எடுத்துமா நான் ஓகே.
ஐயோ குத்திக்கடா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
ஓ
Okay okay.
அவ போற அதிகாரம் மிலிட்டரிக்காரு.
எட்டு பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
வா.
கமான் ஓடு.
முடியாதுங்க அத்தா,
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவர் ஒன்று சேருவோம். என்னை மறந்து விடுங்கள்.
முடியாது அத்தா, என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க அத்தா, என்னை விட்டு போவாதீங்க.
வா வா வா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் பாடி மினிமா.
ஏய் யார்
நான் நீ தான் மினிமா.
ஏய் அது முனிமாடா.
மரியாதையா இருந்துக்கோ,
அது முனிமானா யாருன்னா அந்த உதவி போறாங்க நம்மள.
அடிப்பாங்கடா உன்னை.
ஆ அடிப்பாங்க.
என்ன உனக்கு எவ்வளவு?
அதுக்கு தான் நான் மினிமான்னு.
ஏய் சி வாயை மூடு வேலைக்காரா.
ஏய் பா, உனக்கு என்ன மரியாதை? நான் இந்த பக்கம் வரேன், அண்ணா இந்த பக்கம் வரா.
பொண்ணாத்திரியா?
ஏய் வராதா மோசமான பையன் அண்ணா.
ஏய் வேலு.
நான் நெட்டுறா, நீ பண்ற வேலை நெட்டுருன்னு வா.
ஆடம்.
நம்மளை தூக்கிடு நானு.
ஏய் வேலு இரு
ஏய்
ஏய்
பொண்ணாத்திரியே.
காவல்கார பையன் காவல்காரனா இருந்துக்கோ.
அடிங்க சித்தி தாலி அறக்கா.
உமா தாலி போய் அறப்போ.
ஆடுடா,
சாரிம்மா, மாமா ஐயோ சாரிம்மா, நான் உன்னை தெரியாது சொல்லிட்டேன்.
சித்தி தாலி அளன்ற.
Sorry, I am so sorry sorry sorry.
அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே தாலி போடுங்கிறேன்.
வேலைக்கார பசங்கெல்லாம் கேட்டுக்கு
அமைதி வேலு.
நீ ரொம்ப வச்சுக்கிற நீ.
முன்ன நிக்கிறவனே எத்தனை வந்து நடு வீட்டுல வச்சு பாரு.
ஏ போதும் பாடி, உங்க குடும்பமே காரி முஞ்சி கிடக்குது.
பொண்ணாத்திரியா? ஏய் வேலு.
என்ன நம்ம என்ன
What is it? என்ன இது? என்னப்பா தாலி அறுத்து பையா?
போடி.
ஏப்பா பெருமாள், என்ன அங்க உள்ள சவுண்ட் ஓவராகுது உந்து?
Sorry madam. Madam school டீச்சரா மேடம்.
அமைதியா இருப்பாப்பா, நான் சொல்றது அம்மா சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா?
அமைதியா சொல்லாதே. வேலைக்கார பையன் முதல்ல வெளியே அனுப்பு.
என்ன வெளியே அனுப்பு? யார் வெளியே அனுப்ப?
உன்னதாண்டா.
நான் யார் தெரியுமா?
யாருடா?
உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏய் என்ன சித்தப்பா மாதிரி யார கேட்க சொல்ற?
கேட்டுப்பா சொல்லுவாங்க. நான்
என்ன மேரி?
சித்தப்பா மாதிரி.
வேளாங்கண்ணி மேரி வேலை ஆரிக்கும்.
ஆ ஆ சித்தப்பா மேரி.
நான் தப்பா சொல்லிட்டுக்கிறேன், உனக்கு பெரியப்பா மாதிரி.
ஏய்
என்ன முன்ன
என்னப்பா என்னப்பா பேசுற?
நான் உங்க அம்மாவை வச்சிருந்தேன்னா அப்பான்ற திடீர்னு என்னப்பா என்ன பண்ற?
ஐயோ சீ, அப்பயே சொன்ன அவளை வெளியே தெருத்துன்னு சொன்னேன் நானு.
வேற வெளியே தேத்தினா மட்டும் எப்படியா அப்படின்னா பேசிக்கினா ரொம்ப ஓவரா பேசுது.
விடுறி. ஏன்டா டாபரே? ஏண்டி வேலை நீ அமைதியா தான் ஏறாண்டி பண்ண?
உங்க அம்மாளுக்கு ஆம்பளைன்னு கேட்கறான், தகுமா இது?
சரி விட்றி, என்ன தானே கேக்குறான் விட்றி.
நாங்க கொஞ்சம் சோசியலா பேசிக்குவோம், நீயா பேசுற நீ?
சோசியலா பேசிக்கணும்.
அவன்
ஆமா என்ன இருந்து போட்டா நான் வேலைக்காரன் வேலைக்காரன்.
டேய் அவங்க அந்த நாட்டு மகாராணி, நீ வேலைக்கார பையன். யாரு?
பொண்ண
யார் உள்ள வரணும் வெளியே போடணும் பாக்குறது நானு தெரியுமா?
இதுடா பொண்ண
எத்தனை பேர் போறான் எத்தனை பேர் வரான்னு என்ன தெரியும்? என்ன பேசுறீங்க? என்ன பேசுற?
என்னடி இது? என்னடி இது?
மனா லிஸ்ட் இருக்குது,
என்ன நீங்க சண்டை போடுறதா இது?
யாரு லிஸ்ட்?
என்ன லிஸ்ட் இருக்குதுடா?
மானம் போடும்.
என்ன லிஸ்ட் இருக்குது? புரியல புரியல, நீ சொல்ல.
அவசரத்துக்கு சொல்லிட்டேன்.
வேணாண்டா வேணாம், அவன் அப்புறம் வெச்சு செய்வேன்.
என்னடா டேய் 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 ஆமா இரு.
நான் வைக்காதவே செய்வேன்.
ஏய் ஆம்பளை தானே நீ, ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா.
ஆமா என்ன என்ன பண்ண என்ன பண்ண?
என்ன பொம்பளை மாதிரி தெரிச்சல்ல நீ போறது தூரம் நான் போறது அந்த மாதிரி எடுத்து ஓடுறியாடா?
வேலையை அவங்ககிட்ட வாயை கொடுத்தனா நம்ம வாய் தான் நாத்தடிக்கும்.
அப்படித்தான் விடுவேன் நானா? ஆ
நீ சாணி
போடி போ.
ஆமா போ, அப்படி போ, ரொம்ப போ, வர்ற பேசுற.
என்னடி வா பொம்பளை மாதிரி எடுத்து வர்றான்.
ஆ ஆ
அதெல்லாம் என் கையில இருக்குது போறது அதெல்லாம்.
வேணாம், அந்த சோரி வேண்டாம்.
ஆ
அமைதியை காக்க வேண்டும்.
காக்க வேண்டும்.
எங்கடா மானம் போட போகுதுன்னு அப்படியே நினைப்பேன்.
ஏ எங்க பாரு, இப்ப போனானே அவன் யாரு?
யாருமா?
இப்ப போனானே
எப்ப எங்க?
தெரியாத மாதிரி கேட்குறப்ப.
நல்லா நடிக்கிறான், நடிக்கிறதுல இருக்க மாட்டான்.
இல்லை என்ன ஓட்டமா நடிக்கிற பாரு.
என்னம்மா வேலு?
ஆ நாங்கள் பார்க்காத.
அம்மா இங்க நான் மட்டும்தாம்மா இருக்கிறேன். நான்
டேய் நாங்கள் நாலு கண்ணால் பார்த்தோம். ஆமாம், அம்மா அது ரெண்டு கண்ணு, எந்த ரெண்டு கண்ணு, நாலு கண்ணால் பார்த்தோம்.
உங்க கண்ணு வரல கணக்கு சேர்றா.
ஆ யா ஓ எப்பவுமே அடுத்தவங்களுக்கு சேர்த்தா தாம்மா நல்லது.
அடுத்தவங்க கண்ணு ஏன் வச்சுக்கிற கூட?
ஒண்டியா போனால் ஏதோ பிரச்சனை ஆகுமா?
ஏன் உடம்பு தாங்காதா?
ஆமாம். இல்லை இல்லை.
நிஜமா உண்மையான விஷயம், ஒண்டியெல்லாம் போகக்கூடாது எங்கேயுமே.
ஆ நேற்று கொடுத்தா ஒரு வண்டியில் போனால் ஷார்ட் ஆகலை, வேற ஒருத்தன் வந்தான் ஷார்ட் பண்ணி கொடுத்தான். நான் ஒண்டியாக இருந்தால் தள்ளி தான் வந்திருக்கணும். அது போல தான் ஒருத்தன் துணை இருந்தால் தான்.
ஓட்ட தெரியாதுன்னு சொல்லு.
ஆ
காத்து பிடிங்கி விட்டு கூட வண்டி பஞ்சர்னு சொல்லிட்டு தள்ளி வரோம். நீ ஐயோ சிரிக்காதே.
கௌரவம் முக்கியமா? இதெல்லாம் பேசுகிற இடமா அது?
ஆமா, அவன் யார்?
என்ன
அவன் அவன் இல்லடியே, என்னடியே பைத்தியக்காரியா நானு?
வேலைக்கார பையன். ஆ
நம்மளோட சேர்ந்துச்சு இது. ம்
யாரு
அது நான் சாரி சாரி.
என்ன தான் கேவன் கல்யாணம் பண்ணி நான் கொடுத்தா என்ன?
இல்லைம்மா இல்லைம்மா, புது வண்டி ஆகுதுன்னு தடவி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா எப்பவுமே
ஏண்டா என்ன இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான். ஐயோ
எல்லாம் இந்த பெரிய மனுஷங்க தாம அப்படி சிரிக்கிறாங்களே.
தெரியுமா? தெரியும்.
என்ன நான் குளிங்க குளிங்க சிரிக்கிற என்ன ஏன் கேக்குற? ஒரு தினமும் இப்படித்தான் இவனை வச்சுங்கிறது வேலைக்கு வேலைக்கு.
அதானே பார்த்தேன் வச்சுங்கிற
அவன் யார்? அவன்
அம்மா யாரு இல்லம்மா, யாரு யாரு யாருன்னு கேட்டா யாரு இல்லாத போய் நான் யாருன்னு சொல்ல முடியும்?
என்னடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா?
அம்மா நீ வித்தக்காரன்னு அதுக்கு தெரியாது அதுக்கு. ஏன்னா நீ சின்ன வயசுல ஆடிந்த. ஆ எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் உன்ன.
அதெல்லாம் அப்போ அதெல்லாம் ஒரு நேரம்
அப்போ நீ இதை விட சவுப்பாரு பண்ணி டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு,
ஆ
அப்படி பண்ண கிரீம் எல்லாம்.
ஆ டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு கம்பி மேலே நடப்பாங்க, அப்படி குச்சி ஒன்று வச்சுக்கணும் எப்படின்னு நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்னது?
இல்லை அவங்க நடக்கிறது குச்சி குச்சிலாம் வச்சுக்கின்னு நடப்பு சூப்பராக நடப்பாங்க. இது கூட அவங்க ஒப்பா டான்ஸ் ஒன்றும் சூப்பர். ஒரு ஜாட்டி ஒன்று வச்சுக்கோ, சொலான்னு அடிச்சுக்குவாரு, டிங்கு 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 ஆடுவார்.
காட்டு, அடிச்சு காட்டு.
ஏன் ஆச்சுன்னு எனக்கு ரத்தம் வரத்துக்கா ஆடுவார். அது விட இவங்க அம்மா மியூசிக் சூப்பர், இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க.
எல்லாமே வா. ஆ
அருமையான மியூசிக்
எங்க அம்மா நல்லா வாசிப்பாங்கம்மா.
உங்க ஃபேமிலியே வா.
அதுவா அருமையாக வாசிப்பாங்க.
எப்படி?
தலையில் ஒரு கூடை வேணும் வச்சுக்குவாங்க. ஆ இந்த பக்கம் ஒரு மியூசிக் இருக்கும், அதை வாசிப்பாங்க பாரு, சூப்பர் வாத்தியம்.
ஆ.
உம்பொம்பு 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 பிரமாதமாக அவரு ஆடுவார். டும்புடும்பு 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 பிரமாதமான மியூசிக்.
எங்க அம்மா எப்படி வாசிப்பாங்க?
மோ மியூசிக் மா உரிமை மேல அது தேக்கிட்டு உம்பொம்பு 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 உம்பொம்பு
ஆ ஏன் கேக்குற? எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றாளா?
மோ மியூசிக்மா மோ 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 அது தேக்கிற மியூசிக்மா மோ தேக்கிட்டுமா அது உம்பொம்பு அடப்பாமா.
ஏய்.
ஆ.